கடந்த இரண்டு ஆண்டுகளில் மருத்துவத்துறை சீரழிந்து விட்டது அப்படின்ற மாதிரி edapadi பழனிசாமி ஐயா அவர்கள் கடும் விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. என்ன அப்படின்றத முழுமையாக நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இரண்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறை அப்படி என்ன சீரழிந்திருக்கும் அப்படின்றது தான் ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா edapadi பழனிசாமி அவர்கள் வந்து சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் கட்சியின் செயல்பாடுகள், வளர்ச்சி பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இருபதாம் தேதி மாநாடு மதுரையில் நடைபெற இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் edapadi பழனிசாமி பேசுகையில், அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை எழும்பூர் அரசு மருத்துவமனையில் ராமநாதபுரத்தை சேர்ந்த தஸ் தஸ்தகீர் அஜிக்ஷா தம்பதியின் ஒன்றரை வயது மகனுக்கு ஒரு கை வந்து பார்த்திங்கன்னா அகற்றப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு சர்ச்சையை கிளப்பியதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் த தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த இரண்டு ஆண்டுகளில் மருத்துவத்துறை சீரழிந்து விட்டது என அப்படின்னு குறிப்பிடுத்த குறிப்பிட்டார். ஸோ மேலும் மருத்துவர்களின் அலட்சியத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வயது குழந்தையின் கை பறிபோயுள்ளது என தமிழக மருத்துவத்துறை பற்றி விமர்சனம் செய்திருந்தார். எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edapadi பழனிசாமியா மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த ரெண்டு வருஷத்துல மருத்துவத்துறை வந்து சீரழிந்திருக்கு. edapadi பழனிசாமியை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய க விமர்சனம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் திமுகவை பற்றி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஒன்றரை வயது குழந்தையின் கை அகற்றம் செஞ்சிருக்கிறாங்க ஏன் அப்படின்னு கேள்விகள் கேட்கும் பொழுது, அந்த கை வந்து அழுகிருச்சு, அதனால தான் கையை வந்து பார்த்திங்கன்னா அகற்ற வேண்டிய சூழ்நிலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதற்காக வந்து பார்த்திங்கன்னா தலை தலையில் இருக்கிற பிரச்சனைக்கு எதுக்கு வந்து கையில் வந்து நீங்கள் கை வந்து அழுகி போச்சு, எதுக்கு கையை வந்து பார்த்திங்கன்னா அகற்றம் செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தான் இப்போ ஒரு சர்ச்சையாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த குழந்தையின் தாயார் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர் சந்திப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேள்வி ம கேள்விகள் கேட்டாங்க. அதற்கு பதிலளிக்க முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருத்துவமனையே வந்து பார்த்திங்கன்னா தத்தளிச்சதுன்னு சொல்லலாம். என் என் குழந்தைக்கு தலையில் ப்ராப்ளம்னு வந்தேன், எப்படி கையில் வந்து கை அழுகி போச்சு, ரெண்டு மணி நேரத்தில் கை அழுகி போகிற அளவுக்கு என்ன ஹெவி டோஸ் கொடுத்தீங்க, என் பையனோட வாழ்க்கையே போயிடுச்சு, என் பையனோட இதே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த குழந்தையோட தாயார் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா போராடிட்டு இருந்தாங்க. செய்தியாளர் சந்திப்பில் நிறைய அரசியல் வட்டாரங்கள், பிரமுகர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையின் நிலை என்ன அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தையின் நிலைமை என்ன ஆக போகிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த தவறுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையுடைய கை அகற்றத்தின் காரணமாக இருந்த அனைத்து நபர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வரோம். ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.